என்னங்க அடிக்கிற வெயிலுக்கு குல்ஃபி சாப்பிடலான்னு ஆசையாக இருக்கா? வேணாம் வேணாம், கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு குல்ஃபி 40 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு 10 ரூபா செலவில் ஒவ்வொரு குல்ஃபியும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் சாதா குல்ஃபி இல்லைங்க, சேமியா பால் குல்ஃபிங்க.
இது
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இனிமேல் உங்கள் குழந்தைங்க கடையில் குல்ஃபியே சாப்பிட மாட்டாங்க, இந்த குல்ஃபிக்கு அடிக்டே ஆயிடுவாங்க. பொருளும் வந்து ரொம்பவே கம்மிங்க. ஒரு 3 பொருள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆவின் பால் தான் எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் பாலில் கொஞ்சம் கூட தண்ணி காய்ச்சாமல் நல்லா திக்காக வந்து காய்ச்சிக்கோங்க. கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டும் போது பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா சுருண்டு வரும். நம்ம வந்து பால் ஐஸ்கிரீம் செய்யும் போது பால் வந்து திக்காக இருந்தால் தான் ஐஸ்கிரீம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பால் அதுலேருந்து எடுத்து ஒரு 2 ஸ்பூன் சோள மாவு கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். சேமியா தாங்க. சேமியா வந்து நம்ம சாதாரண 10 ரூபாய் சேமியா பாக்கெட்டில் கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேமியா மட்டும் போட்டால் போதுமானதாக இருக்குங்க. சேமியா நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சோல்ல 2 ஸ்பூன் அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட்டுக்காக நல்ல டேஸ்ட் கிடைக்குன்றதுக்காக மில்க் மேடு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ பால் பவுடர் வந்து ஒரு அரை பாக்கெட், அதாவது 10 ரூபாய் பாக்கெட்டில் அரை பாக்கெட் தான் போட்டிருக்கேன் பால் பவுடர். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் பால் வந்து திக்னஸ்க்காக இதோட வெள்ளை சக்கரை ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நார்மலான பாலே திக்காக நீங்கள் செய்யலாம். ஆனால் வந்து நான் வந்து இதோட பார்த்தீங்கன்னா நட்ஸ், முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம் இதெல்லாம் பொடிசாக போட்டிருக்கேன். கட் பண்ணி உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா குல்ஃபின்னும் போது அந்த அளவுக்கு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே டேஸ்ட் கொடுக்கணும். வெண்ணிலா எசன்ஸ் வந்து 2 ட்ராப் இதில் சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நீங்கள் அரை லிட்டர் பால்லே திக்காக காய்ச்சி செய்யலாம். நான் சேர்த்துருக்க பொருள்லாம் சேர்க்கும் போது நம்ம அசல் வந்து பெரிய பெரிய ஐஸ்கிரீம் பார்ல வைக்கிற அதே டேஸ்ட்டுக்கு இந்த குல்ஃபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க. அதனால தான் நான் இதெல்லாம் சேர்த்தேன். பாருங்கள், நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மோல்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட மோல்டே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாதாரண டம்ளர்லேயே நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஐஸ் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் ஸ்டிக்கை வச்சிங்கன்னாவே சூப்பரான டேஸ்டான குல்ஃபி கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா இது வந்து அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வெறும் 150 ருபீஸ்க்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஐஸ் மோல்டு நம்ம வந்து ஸ்டிக்கெல்லாம் அதிலே இருக்கும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக குட்டி குட்டியாக நம்ம வந்து இதில் ஃபில் பண்ணி வைக்கலாம். ஃபில் பண்ணும் போதே பாருங்கள், நல்லா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம வந்து சாதாரண குல்ஃபி எல்லா குல்ஃபியும் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த சேமியா குல்ஃபி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே டைம் சேமியா ஐஸ்னாவே குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சேமியாவோட ஃப்ளேவருக்கும் இந்த குல்ஃபிக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் அரை லிட்டர் பால் மட்டும் இருந்தால் போதுங்க. உடனடியாக இன்றைக்கே இப்போவே இந்த ஒரு டேஸ்டான குல்ஃபியை வந்து சேமியா குல்ஃபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் பண்ணி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ண வச்சுருங்க. இப்போ காலையில் செஞ்சு வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் எடுத்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆகி இருக்கும். இதில் டம்ளரில் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே நம்ம எடுத்துடலாங்க. ஆனால் மோல்டில் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால டம்ளரில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ்லேயே வந்துடும் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணணும். வா, ரொம்ப டேஸ்டான ஒரு பெரிய பெரிய ஐஸ்கிரீம் பாரில் வைக்கக்கூடிய அதே அளவுக்கு டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சேமியா ஐஸ் குல்ஃபி நமக்கு ரெடி ஆயிருச்சு. செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உள்ள நட்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இதில் சேர்த்துருக்க மில்காக இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்டான டேஸ்ட்னு தான் சொல்லணும். இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி மட்டும் உங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறம் இந்த குல்ஃபி தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சேமியா குல்ஃபி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்னைக்கு இப்போவே அரை லிட்டர் பால் இருந்தால் உடனடியாக இந்த சேமியா குல்ஃபியை ட்ரை பண்ணி பாத்திர வேண்டியதானே. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு இந்த சூப்பரான டேஸ்டான குல்ஃபி வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கு இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.